என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தைந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அந்த வசனம் சொல்லுகிறது, அவர்களும் அவர்களோட கூட அவர் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பார்கள். என்ன ஆச்சரியம் பாருங்க. உங்கள் சந்ததியும் உங்களையும் என்ன சொல்கிறாரு? கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. எனக்கு அருமையான இன்றைக்கு யோசித்து பாருங்க, உங்கள் வீடு அப்படி இருக்குதா? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தால் நிரம்பி இருக்குதா? எல்லாரும் கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிறாங்களா? எல்லாரும் ஆண்டவரை தேடுறாங்களா? எல்லாரும் தெய்வ பயத்தோடு நடந்து கொள்கிறார்களா? ஒருவருக்கொருவர் அன்பு இருக்கிறதா? இதுதாங்க இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்ற சந்ததி. இன்றைக்கு நம்ம எல்லாம் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன், பெருக பண்ணுவேன். நீ வந்து ஒன்றும் இல்லாமல் இருக்கலாம், நான் என்ன செய்வேன்? நோவாவை பற்றி சொல்கிறார் பாருங்க, ஒன்றுமே இல்லை, நான் பெருக பண்ணுவேன். பதினாறு பத்தில் அப்படி சொல்லுகிறார். அது பெரிய எண்ணி முடியாதா இருக்கும். இருபத்தி ரெண்டு பதினெட்டு இருபத்தாறு ஐந்து இருபத்தெட்டு பதினாலு இவைகளில் என்ன சொல்லுகிறார்? உன் சந்ததி பூமியின் தூளை போல் இருக்கும், உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமியின் வம்சங்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் அன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட மனுஷனை குறித்து அப்படி சொன்னார். இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு சந்ததியே இல்லையே, எனக்கு குழந்தையே இல்லையே, குழந்தை பெற வாய்ப்பே இல்லையே, எனக்கு வேலையே இல்லையே, எனக்கு அதுவே இல்லை, இது இல்லை என்று நெகட்டிவாகவே நீங்கள் திங்க் பண்ணி கொண்டிருக்கலாம், கவலையோடு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறாரு, அது பெருகி எண்ணி முடியாத ஆசீர்வாதமாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கவுண்ட்லெஸ் பிளெஸ்ஸிங்ஸ், எண்ணி முடியாத குழந்தைகளை ஆபிரகாம் சந்ததி சந்ததியாக பாருங்கள். மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதல் வசனத்தில் பதினேழாம் வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்கள், எத்தனை சந்ததி. எனக்கு அருமையான அதே போல் உங்களை பெருகச் செய்வார். நீ கவலைப்படாதீங்க. நீ கண்ணீரோடு இருக்கீங்களா? இல்லையே இல்லையே இல்லையேன்றீங்களா? இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக மாற்றுகிறவர் என்று ஆபிரகாம் விசுவாசித்தான், பெற்றுக்கொண்டான். நாமும் அப்படி விசுவாசிப்போம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராம் வசனம், சங்கீதம் பதினெட்டு ஐம்பது இவைகளில் என்ன வாசிக்கிறோம் பாருங்க. தாவீதுக்கும் அவன் சந்ததிக்கும் சதா காலம் கர்த்தர் கிருபை செய்கிறார். அவங்க எல்லாம் கர்த்தரை தேடினாங்க, பிடித்து கொண்டாங்க. சங்கீதம் இருபத்தி ஐந்து பதிமூன்றில் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவன் சந்ததி பூமியை சுதந்திரித்து கொள்ளும். இதெல்லாம் ப்ராமிஸ், வாக்குத்தத்த வசனம், சொன்னால் நடக்கும். அதை பிடித்து அப்படியே கேட்கலாம். நீங்கள் இப்படி சொன்னீரே, எனக்கு குழந்தை இல்லையே, நான் அப்படி தான் கேட்டேன், குழந்தை ஒன்று ஒரு குழந்தைய போச்சு, ரெண்டாவது குழந்தை போச்சு. நான் இதை தாங்க இந்த வசனங்களை பிடித்து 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 ஜெபம் பண்ண கஷ்டம் வரும் பொழுதெல்லாம் வசனத்தை பிடித்து பிடித்து கண்ணீரோடு ஜெபம் பண்ணி பாருங்கள். சங்கீதம் இருபத்தி ரெண்டு முப்பதில் என்ன வாசிக்கிறோம்? ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும். நீங்கள் தெய்வ பயத்தோடு எல்லாம் செய்வும் போது அந்த சந்ததி எப்படி வரும்? ஆண்டவருடைய சந்ததியா. எனக்கு அருமையானவளே, குழந்தையற்றவளாக இருந்தேன். என்னை எல்லாரும் கேலி செய்தாங்க. ஆண்டவர் ஆண்டவர்னு ஓடுறீங்களே ரெண்டு பேரும், ஏன் உங்களுக்கு குழந்தை இல்லை, ஏன் அவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடாது? ஜனங்க கேலி பண்ணாங்க, பரியாசம் பண்ணாங்க. ஆனால் நாங்களோ ஆண்டவரை பற்றி கொண்டோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனுஷன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அந்த சமாதானம் எங்களுக்குள்ளே இருந்தது. ஏற்ற சமயத்தில் கர்த்தர் எங்களுக்கு அருமையான மகன் Paul Dhinakaran ஐ கொடுத்தார். எனக்கு அருமையான அதே ஆண்டவர் உங்களுக்கு இப்பொழுது உதவி செய்வார். உங்களுக்கும் உங்களுடைய சந்ததிக்கும் கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். இப்பொழுது கொடுப்பார். இல்லாதவைகளை இருக்கிறவர்களை போல் அழைக்கிற தேவன் உங்களுடைய கர்ப்பத்தை ஆசீர்வதிப்பார். உங்கள் கர்ப்பத்தின் மேல் வா கர கரங்களை வைத்துக் கொள்ளுங்கள். இல்லாதவைகளை இருக்கிறவர்களை இப்பொழுது கர்த்தர் மாற்றுவார். அத்தனை பேர் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். குழந்தை இல்லாதவள் தம்பதிகள் இருவரும் கரங்களை பிடித்து கர்த்தரை நோக்கி பாருங்கள். என்னெல்லாம் இல்லையோ, வேலை இல்லையோ, என்ன இல்லையோ, எல்லாவற்றையும் இருக்கிறவர்களாக இன்றைக்கு கர்த்தர் மாற்றுவார். ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுடைய இல்லாமையே, கண்ணீரை, இருளை மாற்ற வல்லமுள்ளவர் நீர் ஒருவரே சுவாமி. நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். ரெண்டு பேர் ஒருமனப்பட்டால் அது அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறதே. இந்த வசனத்தின்படி நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம். கர்த்தரை நோக்கி மன்றாடுகிறோம். இப்பொழுது இல்லாத எல்லாரும் இருக்கிறவர்களாக ஆசீர்வாதத்தை ஊற்றும். குழந்தை இல்லாத குழந்தைகளை பெற்றுக்கொள்ளட்டும். ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கட்டும். வேதனையெல்லாம் மாற்றி போடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
November பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு விசேஷித்த போதகர்கள் கூடுகை நடைபெறப் போகிறது. அதிலே ஒவ்வொருவரும் ஜெபம் பண்ண போகிறோம். மோகன் சி லாசரஸ் என்னும் பாஸ்டர் டி மோகன் என்னும் சிஎஸ்ஐ பேராயர் ரைட் ரெவரண்ட் பால் பிரான்சிஸ் இன்னும் கத்தோலிக்க அருட்தந்தைகள், இசிஐ திருச்சபையின் bishop, synod of Pentecostal churches தலைவர் பாஸ்டர் எடிசன், பெந்தெகோஸ்தே சபைகளின் ஐக்கியத்தின் தலைவர் பாஸ்டர் கேலப் ஜான் இன்னும் கிறிஸ்தவ என்ஜிஓ, கிறிஸ்தவ ஸ்தாபனங்கள், கிறிஸ்தவ இன்ஸ்டிடியூஷன்ஸ், கிறிஸ்தவ பிஸ்னஸ் செய்கிறவர்கள் இன்னும் மற்ற மிஷனரி இயக்கத்தின் தலைவர்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், அவர்களை எங்கள் சார்பிலே வரவழையுங்கள். வரும் வருடத்திலே எல்லா ஊழியங்களும், எல்லா சேவை மையங்களும், எல்லா வர்த்தகங்களும் ஆயிரம் மடங்கு புது வருடத்திலே பெருகும்படியாக நாம் ஜெபிக்கப் போகிறோம். சரியாக ஒன்பதரை மணிக்கு வந்துவிடுங்கள். சரியாக ஒன்பதரை மணிக்கு ஆரம்பித்து விடுவோம். அதோடு கூட தேவ பிரசன்னமும் இருக்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும்.
அதோடு கூட எல்லாரோடும் ஒரு ஐக்கியமும் உங்களுக்கு உண்டாயிருக்கும். நூறத்தனையாக அதன் பிறகு பெருகுவீர்கள். நீங்கள் ஒரு டினாமினேஷன் சபை தலைவராக இருந்தால் உங்களது போதகர்கள் எல்லாரையும் வரவழைக்கும்படியாக அவர்களுக்கு அழைப்பை எங்கள் சார்பிலே கொடுங்கள். அவர்களையும் வரவேற்று இந்த கூட்டத்தில் பங்கேற்க வையுங்கள். நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் சபையில் இருக்கும் அத்தனை போதகர்களையும் அழைத்து வாருங்கள். ஆண்டவர் வரும் காரியங்களை அறிவித்து எப்படி ஊழியத்தை தொடர்ந்து நடத்துவது, என்ன விதத்திலே தேசத்திலே செயல்படுவது என்பதையெல்லாம் விளங்கச் செய்யும்படியாக பேசுவார். அந்த நேரத்தில் அதற்காக ஜெபிக்கப் போகிறோம். அந்த கிருபையை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். நிறைவான பலனை அனுபவிக்கப் போகிறோம். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை ஒன்பதரை மணிக்கு இந்த கூட்டத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாருங்கள்.
இடம் டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran ஜெபகோபுரம், பதினாறு டாக்டர் டிஜிஎஸ் dhinakaran சாலை, சென்னை இருபத்தி எட்டு.